Mani Talks YouTube நேயர்களுக்கு திருப்புல்லாணி ஜெயந்தி ரங்கராஜனின் மாலை வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க போற நிகழ்ச்சி என்ன தெரியுமா? வேங்கடவனின் வைபவம்.
Shri Srinivasa Govinda, Shri Venkatesha Govinda,
வேங்கடவனின் வைபவமா? என்னது அது வேங்கடவனின் வைபவம்? ஆச்சரியமா இருக்கு இல்லையா? பார்ப்போம். வேங்கடவன் யாரு? அவரோட வைபவம் தான் என்ன? வேங்கடவன் யார் தெரியுமா? திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் மகாவிஷ்ணு தான் வேங்கடவன். அவர் எப்படி இங்க வந்தார், என்ன விஷயம், அதை பார்ப்போம் இப்பொழுது.
Shri Navaneetha Govinda, Shri Nanda Gopa Govinda, Govinda Hari Govinda, Shri Venkatesha Govinda.
மகாவிஷ்ணுவுக்கு ஒரு குறை இருந்துதான். நம்ம ராமாவதாரத்திலும் சரி, கிருஷ்ணாவதாரத்திலும் சரி, மக்கள் ஆசைப்பட்டதை நிறைவேற்றவே இல்லை. நம்ம மக்கள் ஆசைப்பட்டதை நிறைவேற்றணும். ரிஷிகளோ மீதி பேரோ ஆசைப்பட்டதை நிறைவேற்றிட்டோம், ஆனா பிரஜைகள் ஆசைப்பட்டதை நிறைவேற்றணும் அப்படின்னு அவருக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசையாம். ஆக நம்ம வந்து எப்படியாவது கலியுகத்துல அவதரிச்சு மக்களோட ஆசைகளை நிறைவேற்ற வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவுள்ளம் பற்றிடுறார். மனசுல நினைச்சுன்ற மகாவிஷ்ணு அதுக்கு உண்டான காலத்தை எதிர்பார்த்து காத்துன்னு இருக்காராம். இங்க பார்த்தாக்க ரிஷிகள்லாம் யாகம் பண்றா. அதுல பிருகு மகரிஷி அவரோட எல்லா மகரிஷிகளையும் அழைச்சு ஒரு யாகம் பண்றார். அந்த யாகம் பண்ணும் பொழுது நாரதர் அங்கிருந்து வராராம். நாரதா கலகப்பிரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது உண்டு, வழக்கம் தானே. நாரதர் என்ன கலகம் பண்றார்? அது மட்டும் இல்லாம நாரதர் கலகம் நன்மையில் முடியும்னு சொல்லிட்டு சொல்வாரு. இந்த இடத்துல நாரதர் என்ன கலகம் பண்ணார், அது என்ன நன்மையில முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க பிருகு மகரிஷி யாகத்துக்கு உண்டான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கார். அந்த நேரம் நாரதர் அங்க வர, நாரதர் வந்த உடனே மகரிஷி அவரை வரவேற்கிறார். நாரதர் என்ன பண்றாரா, பிருகு மகரிஷி கிட்ட, நீர் யாகம் பண்றார், இந்த யாகத்துல இருக்கக்கூடியதான அவிஷ்பாகத்தை யாருக்கு கொடுக்க போறார் நீர் அப்படின்னு கேட்கிறாராம். அதுக்கு பிருகு மகரிஷி சொல்றார், என்ன இது புதுசா ஒரு கேள்வி கேட்கிறார் நாரதரே, எப்பவும் போல எம்பெருமானுக்கு தானே கொடுக்கணும், பகவானுக்கு தான் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாராம். அதுக்கு இவர் சொல்றார், இங்க பாரு, பகவான்னா நீ யார சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறார். மூன்று லோகங்களிலும் இருக்கக்கூடியவாளுக்கு தானே அப்படின்னு இருக்கு. அப்படிலாம் கொடுக்காத, யார் சாத்வீகமா இருக்காளோ அவளுக்கு நீ அவிஷ கொடு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார் நாரதர். இப்ப பிருகு மகரிஷி யோசிக்கிறார். அவர் கூட இருக்கக்கூடியதான ரிஷிகள் கிட்ட எல்லாம் கேட்கிறார், நாரதர் சொன்னதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கு. நான் மூன்று லோகங்களுக்கும் போயிட்டு யார் சாத்வீகமானவா அப்படின்றத நான் தெரிஞ்சு வந்துடுறேன் அப்படின்னு பிருகு மகரிஷி முதல்ல நேர பிரம்மலோகத்துக்கு போறாராம். பிருகு மகரிஷி பிரம்மலோகத்துக்கு போற, அங்க பார்த்தா பிரம்மதேவர் சரஸ்வதி தேவியோட அளவலாவின்னு இருக்கார், ஆனந்தமா பேசின்னு இருக்காராம். பிருகு மகரிஷி வந்ததை கவனிக்கவே இல்லை. இந்த மகரிஷிக்கு கோபம் தலைக்கு மேல ஏறுறது. என்னடா இது, நம்ம இவ்வளவு யாக யஜ்யம்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம், பகவானை நோக்கி நம்ம தவசு இருக்கோம், நம்ம அவர் இடம் தேடி வரோம், அப்படி இருக்கும் பொழுது நம்மளை இவர் கவனிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு கோபம் வருது. அந்த கோபத்துல பிரம்மாவுக்கு சாபம் கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி நேர கைலாயத்துக்கு வராராம். சரி, பிரம்மலோகத்துலதான் இப்படி நடந்தது, கைலாயத்திலேயாவது அவர் தேடி வந்ததுக்கு விடை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னு சொன்னா, அங்கேயும் சிவபெருமான் பார்வதியோட ரொம்ப நாள் பிரிஞ்சிருந்து சேர்ந்தவர் மாதிரி பேசிட்டு இருக்காராம். அப்ப இவருக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் ஜாஸ்தி ஆயிடுறது. சிவபெருமானுக்கும் அவர் சாபம் கொடுக்கிறார். கொடுத்துட்டு நேரா அங்கேருந்து இந்த கோபத்தோடையே மகாவிஷ்ணு இருக்க இடமான பார்க்கடலுக்கு போறார். பார்க்கடலுக்கு பிருகு மகரிஷி வராருன்றது மகாவிஷ்ணுவுக்கு தெரிஞ்சுடுறது. ஆனாலும் மகாவிஷ்ணு பூலோகத்துல மக்களோட குறைகளை நிறைவேற்றணும்ன்றதுக்காக அவர் காத்துன்னு இருக்காரு இல்லையா, சந்தர்ப்பம் எதிர்பார்த்துட்டு. அடடா, அருமையான ஒரு சந்தர்ப்பம் இது, இந்த சந்தர்ப்பத்தை நம்ம நழுவ விடக்கூடாது, அதனால இதை சரியான ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு தூங்குற மாதிரி யோக சயனத்துல இருக்காராம். மகாலட்சுமியும் பகவானுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா, பாத கைங்கரியம். பிருகு மகரிஷி அங்கேருந்து வரார். இவர் வரத கவனிக்காம மகாவிஷ்ணு இருக்கிறதுனால அவருக்கு கோபம் தலை கேறி மீதி பேருக்கெல்லாம் சிவனுக்கும் பிரம்மாவுக்கும் சாபம் கொடுத்தவர் இந்த இடத்துல மகாவிஷ்ணுவோட மார்ல தன்னோட பாதத்தினால எட்டி ஒரு உத விடுறாராம். எட்டி ஒரு உத விட்ட உடனே மகாவிஷ்ணு அலறிந்து அப்பதான் மூச்சு மாதிரி, ஆ சுவாமி வாரோம், நான் அபச்சாரப்பட்டுட்டேன், நீர் வந்ததை கவனிக்கல, என்னோட தப்ப மன்னிச்சு அருளணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாராம். என்னோட இருப்பிடம் தேடி வந்திருக்கேனே, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பாத பூஜை எல்லாம் செய்து அவரது திருவடிகளை பிடிச்சு அமுக்கி விட்டு, என்னை உதைச்சதுனால உமக்கு கால் வலிக்கும், அந்த கால் வலிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பிருகு மகரிஷிக்கு பாதங்களை புடிச்சு விடுறாராம். திருவடிகளை பிடிச்சு விடுறார் மகாவிஷ்ணு. எவ்வளவு சௌலபியன் மகாவிஷ்ணு, அவர் பிடிச்சு விடுறார். அப்ப இவருக்கு பிருகு மகரிஷிக்கு நமக்கு கோபம் ஜாஸ்தி, எம்பெருமானார் கோவிச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாராம். அதுக்கு மகாவிஷ்ணு சொல்றார், நீர் என்னை எட்டி உதைச்ச இந்த மார்புல அதை நான் மறுவா ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாராம். பிருகு மகரிஷிய சந்தோஷப்படுத்துற பிருகு மகரிஷி சந்தோஷமாக யாகத்தை செய்யறதுக்காக கீழே வந்துடுறார். சௌலபியனான மகாவிஷ்ணுவுக்கு தான் அவிஷ் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல கீழே வந்துடுறார் பிருகு மகரிஷி. இப்பதான் ஸ்ரீவைகுண்டத்துல பிரணய கலகமே ஆரம்பிக்கிறதாம். பிரணய கலகமா? அது என்னது அது பிரணய கலகம்? அதாங்க இப்ப எல்லா இடத்துலயும் நடக்கிறது இல்லையா கணவன் மனைவிக்குள்ள சண்டை, அதேதான் எம்பெருமானுக்கும் பிராட்டிக்கும் சண்டை. எம்பெருமானுக்கும் பிராட்டிக்கும் சண்டையா? என்ன சண்டை? என்ன காரணம் அதுக்கு? அதுக்கு என்ன காரணம்னா, தன்னோட திருவடியினால மகாவிஷ்ணுவோட மார்பிளை எட்டி உதைச்சார் இல்லையா, மகாலட்சுமிக்கு கோபம் வந்துடுறது. உங்களோட மார்ல அவர் எட்டி உதைச்சார், அத கூட நீங்க கண்டுக்காம அவருக்கு சேவகம் செஞ்சு அவர் அனுப்பிச்சு வச்சிருக்கீங்க. இனிமே என்னால ஒரு நொடியும் இங்க இருக்க முடியாது, நான் இந்த இடத்த விட்டு கிளம்புறேன் அப்படின்னு மகாலட்சுமி சொல்றாளாம். மகாவிஷ்ணு கேக்குறாரு, அதுக்கு நீ என்ன கோவிச்சுட்டு போற, அவர் என்னதானே உதைச்சார், இதுக்கு உனக்கு கோபம் வரலாமா, கோவிச்சுக்காத அப்படின்னு மகாவிஷ்ணு சொல்றாராம். அதுக்கு மகாலட்சுமி சொல்றா, அவர் உம்மை வேற எங்கேயாவது உதைச்சிருந்தா கூட பரவாயில்ல, கால்ல உதைச்சிருந்தா கூட, உங்க திருவடியை உதைச்சிருந்தா கூட பரவாயில்ல, நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன். ஆனா நாம் வாசம் செய்யக்கூடியதான அந்த வக்ஷஸ்தலத்தில் உதைச்சிருக்காரு இல்லையா, அது என்னை அவமதிப்பது போல் ஆனதுனால நான் உம்மை விட்டு பிரியறேன், நான் இங்கிருந்து கிளம்பி போறேன்னு மகாலட்சுமி கிளம்பி போயிடுறா. மகாலட்சுமி அங்கிருந்து இறங்கி கரவீரபுரம் என்று சொல்லக்கூடியதான கொல்லாபுரத்திற்கு எழுந்தருளுகிறார். மகாலட்சுமி இல்லாத ஸ்ரீவைகுண்டத்துல இருக்கிறதுக்கு பிடிக்காத மகாவிஷ்ணுவும் அங்கிருந்து கிளம்பி வரார். இது நடுவுல வெளியில பார்த்தா ஒரே சத்தம் கேட்கறது. என்னடா சத்தம்னு சொன்னா, ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் வாக்குவாதம், ஒரு பேச்சுவார்த்தை தகராகராக முத்தி போய் அவ ரெண்டு பேருக்குள்ள ஒரு வாக்குவாதம் நடக்கிறது. அந்த வாக்குவாதத்துல அங்க இருக்கவா எல்லாருமே கூடிடுறா. அந்த சத்தம் கேட்டு மகாவிஷ்ணுவும் வந்து பாக்குறாராம், உங்களுக்குள்ள என்னப்பா பிரச்சனை, ஒரே ஒரு தீர்வு, இந்த பிரச்சனை சரியாகணும், உங்களதுல யார் வசதி அப்படின்னு கேட்டா, இது இங்க இருக்கு பாத்தீங்களா கிரீடசைலம்ன்ற மலை, அதாவது ஸ்ரீவைகுண்டத்துல கிரீடசைலம் அப்படின்ற ஒரு மலை இருக்கு. இந்த மலை இருக்கு பத்தியா, இந்த மலையை கட்டி தூக்கின்னு போய் பூலோகத்துல யார் வைக்கிறாளோ அவாதான் சிறந்தவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாராம்.
ஆதிசேஷன் என்ன பண்றாராம், அந்த கிரீடசைல மலைய இறுக்கி பிடிச்சுன்றாராம். இறுக்கி பிடிச்சிருந்தாச்சுன்னா வாயு காத்தடிக்கிறார், இந்த மலை நகரவே இல்லை. அந்த அளவுக்கு ஆதிசேஷன் இறுக்கி பிடிச்சு அந்த மலையை தூக்கின்னு வந்து பூலோகத்துல வைக்கிறதுக்காக பாக்குறார். அந்த நேரம் பெருமாளோட திருவிளையாடல், அவர்தான் பூலோகத்துல வந்து மக்களுக்கு அனுகிரகம் பண்ணணும், கேட்டதெல்லாம் கொடுக்கணும், மக்களோட ஆசையெல்லாம் நிறைவேற்றணும் அப்படின்னு இருக்கார். இந்த ஆதிசேஷன் இப்படி இறுக்கி பிடிச்சிருந்தா அது நடக்காது, நம்ம தங்கறதுக்கு ஒரு இடம் வேணும். ஆக அதுக்கு இந்த கிரீடமலை பூலோகத்துக்கு போயாகணும். இததான் எதிர்காலத்துல வேங்கடமலைன்னு அழைக்க போறா. அதனால இந்த கிரீடமலையை பார்க்க போறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், வாயுவுக்கு இடம் கொடுக்கணும். ஆதிசேஷன் நான் இந்த இறுக்கி பிடிச்சுட்டு இருக்கிறதுனால வாயுவினால அசைக்க முடியல அப்படின்னு இவர் தன்னோட இதனால சத்த லேசா அந்த மலையை தூக்குறார் பகவான். அந்த நேரம் பார்த்து வாயு பகவான் காத்த வேகமா வீச அந்த மலை தன்னாக தானே, அதாவது கொஞ்சம் கேப், கொஞ்சம் இடம் கிடைச்சது இந்த எம்பெருமானோட ஒரு திருவுள்ளத்தினால. அந்த கேப்ல வாயு பகவான் பூந்து அந்த மலையை தூக்கின்னு வராராம். அந்த மலையை தூக்கின்னு வந்து எங்க தெரியுமா வைக்கிறார்? ஸ்ரீசைலம், நிருசமாசைலம், வெங்கடாத்ரி அப்படின்ற மலைகள். இந்த மலைகளுக்கு நடுவாக இந்த மலைய எழுந்தருள பண்றாராம். அதாவது ஸ்வர்ணமுகி அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த நதிக்கரையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடியதான இந்த மலைகளுக்கு நடுவாக வைத்து விடுகிறார். ஆக கலியுகத்தில் எம்பெருமான் வந்து தங்குவதற்காக அங்கு மலையும் வந்தாகிவிட்டது. இப்பொழுது எம்பெருமான் அங்கேருந்து வராராம். அங்கேருந்து இறங்கி வந்து ஒரு புத்துக்கு கீழே போய் இருந்துடுற, ஒரு புத்துக்கடியில போய் தங்கிடுறார் எம்பெருமான். இப்ப மகாலட்சுமி பாக்குறா, அடடா நம்ம அவசரப்பட்டு வந்துட்டோம், என்ன இருந்தாலும் தன்னோட பதி பத்னியா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா எந்த பத்னிக்குமே வருத்தமாக இருக்கும் இல்லையா? ஆக மகாலட்சுமி பாக்குறாளாம், நம்ம பகவானுக்கு நம்மளோட பர்த்தாவுக்கு அமுது செய்யறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேர போறா பிரம்மலோகத்துக்கு போய் பிரம்மாவை பசுமாடாகவும் சிவனை கன்றுக்குட்டியாகவும் ஆக்கி கொண்டு அத பசுவையும் கன்றையும் ஓட்டி கொண்டு வரா இங்க சோழராஜா அரண்மனைக்கு. சோழராஜா அரண்மனைக்கு வந்த உடனே அந்த பசுவை பார்த்த உடனே அந்த ராணிக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா, அந்த பசு இவ்வளவு பால் கறக்கும், நல்ல ருச்சியாக இருக்கும் அப்படின்னு இவ தன்னையும் மாத்திண்டுறா. அதுக்கு தகுந்த மாதிரி மகாலட்சுமியாகப்பட்டவள் தன்னையும் மாற்றிக்கொண்டு சொல்ல அந்த ராணியாகப்பட்டவள் இந்த பசுவை நம்ம வாங்கலாம், இதோட பால் ருச்சியா இருக்குமா அப்படின்னு சொல்ல அந்த சோழ ராஜாவும் அந்த பசுவை வாங்கிடுறார். இவ அந்த பசுவையின் கன்றையும் இங்க அரண்மனையில சேர்த்துட்டு இனிமே பகவானுக்கு அமுது கண்டருளறதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு, அவ பாத்துப்பா இனிமேல் இவ கிளம்பி போயிடுறாளாம். மகாலட்சுமி கிளம்பி போயிடுறா. இது நடுவுல இந்த பசுமாடுகள் எல்லாத்தையும் காட்டுக்கு மேயறதுக்காக கோபாலன்ற ஒரு சிறுவன் அழைச்சிட்டு போறான். அதோடையே இந்த பசுக்களையும் அழைச்சிட்டு போறான் அந்த கோபாலன். இந்த பசுக்கள் காட்டுக்கு போன உடனே நேர எம்பெருமான் வீற்றிருக்கக்கூடியதான புத்துக்கு நேர போய் நின்னு பாலை சொரியர்தான். என்னது புத்துக்கு நேர போய் நின்னு பாலை சொரியர்தா அப்படின்னா, ஆமா, வந்திருக்கிறது பிரம்மாவும் சிவனும் இல்லையா, பசுவும் கன்றுமாக. ஆக இந்த பசு பால் சுரந்த உடனே அந்த புத்துக்கு கீழே இருக்கக்கூடியதான மகாவிஷ்ணுவுக்கு ஆஹ் கண்டரணை பண்றதாம். இந்த பால் அவருக்கு ஆகாரமாக சேர்ப்பிக்கிறது. அந்த சாயங்காலம் கூட்டின்னு போயிடுறான் இந்த கோபாலன் அரண்மனைக்கு. இப்படியாக நாள் போயின்னு இருக்கு. ஒரு நாள் அந்த ராணிக்கு திடீர்னு ஒரு ஆசை, இந்த பசுவோட பால் நன்னா இருக்கும்னா இல்லையா, இன்னைக்கு இந்த பாலை சாப்பிடுவோம் அப்படின்ட்டு. ஆனா அந்த பசு அரண்மனைக்கு வந்தா பால் கறக்காது. ஏன்னா அதுல இருந்த எல்லா பாலையும் எம்பெருமானுக்கு சேர்த்துருது இல்லையா. அப்படி இருக்கச்சே எங்கிருந்து அதால பால் கறக்க முடியும்? மகாராணிக்கு கோபம் வருது. ராஜாவிடத்துல சொல்றா, எனக்கு அந்த கோபாலன் மேலதான் சந்தேகமா இருக்கு, அவன் தான் இந்த பால் எல்லாத்தையும் கறந்து சாப்பிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சோழ ராஜாவிடத்துல சொல்றாளாம். ராஜா உடனே அந்த கோபாலனை கூப்பிட்டு, இங்க பாரப்பா, இன்னைக்கு சாயங்காலம் அந்த பசு பாலை நாங்க கறந்து சாப்பிடணும், அப்படி இன்னைக்கு பசு பால் கறக்கலைன்னு சொன்னா உன்னை சிறை சேதம் செய்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை சத்தம் போட்டு விட்டுடுறான். இந்த பையன் எப்பயும் போல மாட்டெல்லாம் ஓட்டின்னு போறது. நேர இந்த மாடு அந்த புத்துக்கிட்ட போறது. எல்லா மாட்டையும் மேய்க்க விட்டுட்டு இந்த பசு என்ன பண்றதுன்னு ஒளிஞ்சு நின்னு பாக்கறான் இந்த கோபாலன். நேர புத்துக்கிட்ட போய் பாலை சொரிய ஆரம்பிக்கிறது. ஆஹா பாருடா, இந்த பசு நேர இங்க வந்து பாலை கொட்டுறது, யாரோ இந்த பாலை எடுத்து சாப்பிடுறா, யாரோ சாப்பிடுறதுக்கு நம்ம எதுக்கு தண்டனை அனுபவிக்கணும்னு ஒரு கோபம் வருது. தன் கையில இருந்த கோடாலியினால அந்த பசுவை ஒரே போட போடணும் அப்படின்ட்டு போய் கோடாலிய தூக்குறானாம். அந்த நேரம் பார்த்தா பெருமாளுக்கு, அடடா நம்மளோட பக்தனை கொல்றதுக்கு வரான், அதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறாராம். ஏன்னா எம்பெருமான் சொல்ற, மகாவிஷ்ணு ஒரு துளசி தளத்தை எடுத்து என்னோட திருவடியில சேர்த்தா கூட அத பக்தன் இன்பமா கொடுத்ததா நான் எடுத்துட்டு அவனுக்கு நான் அனுகிரகம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாராம். என்னிடத்துல துளசி கிடையாது, ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதுக்கு அவர் சொல்றார், ஒண்ணுமே வேணாம், நேரம் என்னோட சன்னதி கிட்ட வந்து நில்லு, என்னை பார்த்து அந்த பக்தி பரவசத்துல நீ ரெண்டு கையையும் எடுத்து வணங்குற பாத்தியா, அந்த நேரத்துல என்னோட திருவடியிலிருந்து திருமுடி வரையிலும் நீ சேவிக்கக்கூடியதான அந்த நேரத்துல உன் கண்ணுல இருந்து ஆனந்த பாஷ்மம் என்னை சேவிச்சதுக்குண்டான ஒரு ஆனந்த கண்ணீர் வழியும் பத்தியா, அந்த கண்ணீரையே நீ எனக்கு சமர்ப்பிச்சதா நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னமே. ஆக அந்த பக்தர்களுக்கெல்லாம் நம்ம அனுகிரகம் பண்ணணும் இல்லையா? கண்ணீருக்கே நம்ம அதை மாதிரி சொல்லச்சே, தன்னோட ரத்தத்தையே பாலாக்கி நமக்கு கொடுத்திருக்கு இந்த பசு. இந்த பசுவை கொல்றதுக்கு அந்த கோபாலன் வர்றான். அப்படி இருக்கும் பொழுது அந்த பசுவை நம்ம காப்பாத்த வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கீழேந்து பெருமாள் ஆவிர் பவிக்கிறார் மேல. இவ அந்த கோடாலியை தூக்கி போடவும் இவர் மேல ஆவிர் பவிக்கவும் அந்த கோடாலி ஆகப்பட்டது இவரோட தள்ள அடி விழுந்து ஏழு பனைமரம் எந்த அளவுக்கு ஒசரமா இருக்குமோ, ஒண்ணு மேல ஒண்ணு ஏழு பனைமரத்தை வச்சா எந்த அளவுக்கு ஒசரமா இருக்குமோ அந்த அளவுக்கு ரத்தம் பீரிட்டு வெளியேறதாம். பெருமாளிடத்திலிருந்து இந்த கோடாலி விழுந்த வேகத்துல ரத்தம் பீரிட்டு வெளிய அதை பார்த்த கோபாலன் அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறான். இந்த பசுக்கள் அரண்மனைக்கு நேர போறது. அத பாக்குறான் சோழ மகாராஜா, என்னது இது, பசுக்கள் மேல ரத்தமா இருக்கு, இங்க அந்த கோபாலனை காணமே அப்படின்னு அந்த பசு அந்த திசையே நோக்கி அந்த அரண்மனையிலிருந்து ராஜா கிளம்பி வரான். பார்த்தா அந்த புத்த சுத்தி ஒரே ரத்தமா இருக்கு. இந்த கோபாலன் இந்த பெருமாளை பார்த்த அதிர்ச்சியில ஸ்ரீவைகுண்டம் போயிடுறான். இவர் அங்க சுத்தீர ரத்தமா இருக்கு, இந்த கோபாலனும் போயிட்டான் அப்படின்னு பாக்குற நேரத்துல பெருமாள் தன் திருவாயை மலர்ந்து அருளறார். என்ன அருளறார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, மன்னா, ஒரு பிரஜை நன்னா இருக்கணும்னு சொல்லிட்டு சொன்னா அது மன்னர் கையில தான் இருக்கு. ஒரு பிரஜை நன்னா இல்லாம ஒரு தப்பு பண்றான்னு சொன்னாலும் அது மன்னன் சரியில்லை, மன்னன் சரியில்லாததுனாலதான் அந்த நாட்டு பிரஜைகள் தப்பு பண்றான்னு அர்த்தம். எப்ப இவன் கோடாலியை எடுத்து ஒரு பசுவை கொல்றதுக்கு துணிஞ்சானோ அப்ப அவன் பண்ண தப்புலாம் உனக்கு சேர வேண்டிய தண்டனை. என்ன, நீ சரியாக இருந்தால் உன் கூட உன் கீழே வாழக்கூடியதான பிரஜைகள் தவறு வைக்க மாட்டார்கள் அல்லவா, அதனால உனக்கு நான் சாபம் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுக்கிறார் பெருமாள். பெருமாள் அந்த நேரம் சோழ மகாராஜா வருத்தப்படுறான், ஐயோ நம்ம இந்த மாதிரி சாபம் வாங்கிட்டோமே, இந்த சாபத்துக்கு விமோசனம் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது, நான் ஏழு மலையில ஸ்ரீனிவாசரா எழுந்து அருளுவேன், அப்ப ஆகாசராஜனோட பொண்ணாக மகாலட்சுமி பிறப்பாள், அவளை திருமணம் செய்யறதுக்காக ஆகாசராஜனை பாக்குறதுக்காக நான் போவேன். அப்ப அவர் கல்யாணத்தும் போது திருவாபரணங்கள் அத்தனையும் எனக்கு வைர வைடூரியம்லாம் எல்லாம் சாத்தி வைர கிரீடத்தை என்னோட சிரசுல அணிவிப்பார். அந்த நேரம் நீ என்ன அந்த வைர கிரீடத்தோட என்ன நீ தரிசனம் பண்ற நேரத்துல உனக்கு சாபம் விமோசனம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாராம். அந்த மாதிரி சொல்லி முடிச்சுடுறார். இவர் நெத்திலேந்து பார்த்தா அந்த கோடாலியால அடிச்ச ரத்தம் வழிஞ்சுட்டே இருக்கு. இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அந்த ரத்தத்தை நிறுத்துறதுக்கு. உடனே பிருகஸ்பதிய அழைக்கிறாராம். பிருகஸ்பதி அங்கேருந்து வரார்.
அத்திப்பாலை வச்சாக்க இந்த ரத்தம் நின்னுடும்னு பெருமாளுக்கு சொல்ல அவர் அத்திப்பாலை வச்சுட்டு நேர மலைக்கு நேர தான் பாட்டுக்கு தங்கத்துக்கு ஒரு இடம் வேணுமே அப்படின்னு கிளம்பி போயிட்டே இருக்க, ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து கொண்டு வந்து வைக்கப்பட்ட இந்த மலையாகப்பட்டது இருக்க இடத்தை நோக்கி இவர் போகணும் இல்லையா? இவர் பாட்டுக்கு போயின்னு இருக்கார். அந்த இடம் யாரோடதுன்னு கேட்டா ஸ்வேத வராகருக்கு சொந்தமான இடம். அடாடா, நம்ம இங்க வந்திருக்கோம், தங்கறதுக்கு அவர்கிட்ட இடம் கேட்கணும், இல்லைன்னா அவர் இடத்துக்கு வாடகை கேட்டா என்ன பண்றது, இவ்வளவு நாளா நம்ம புத்து கீழே மறைஞ்சு இருந்துட்டோம் அப்படின்னுட்டு அவர் ஒளிஞ்சு நின்னு அவர் பார்த்துட்டா நம்மள வாடகை கேட்பாரே, நம்ம என்ன பண்றதுன்னு ஒரு மரத்தின் கீழே ஒளிஞ்சுக்க போற. அந்த நேரம் வராகர் பார்த்து விடுறார். ஸ்வேத வராகர் பார்த்துட்டு, யாரப்பா அது, என்னை பார்த்த உடனே தலை மறையிறது, இங்க வா, என்ன வேணும் உனக்கு அப்படின்றாராம். பெருமாள் போறாரு அங்கேருந்து. போய் பார்த்த உடனே, இல்ல நான் இத மாதிரி வந்திருக்கேன் அப்படின்றாராம். அப்படியா, சரி சரி, நான் உனக்கு இடம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவர்கிட்ட ஒரு சாசனம் எழுதி வாங்கிக்கிறார். இதுல ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா? பெருமாளும் பெருமாளும் பார்த்துக்க கூடியது எந்த எந்த இடத்துல தெரியுமா? ராம அவதாரத்துல பரசுராமரும் ராமரும் சந்தித்து கொண்டது போல இந்த இடத்துல வராகரும் ஆஹ் ஸ்ரீனிவாசரும் சந்திச்சுக்கிறாளாம். அந்த வராகரோட மலையில அவர் சன்னதிக்கு எதிர்க்க சுவாமி புஷ்கரணி அப்படின்ற ஒரு புஷ்கரணி இருக்கு. அந்த புஷ்கரணியில நவவிதமான தீர்த்தங்கள் இருக்கு. அந்த புஷ்கரணிக்கு என்ன விசேஷம் தெரியுமா? ஒரு ஒரு யுகம் தோறும் அந்த புஷ்கரணி வற்றாமல் அங்கேயே இருந்துருக்கு. அதுக்கு என்னடா சாட்சி அப்படின்னா, சீதையை ராவணன் கடத்தி கொண்டு போய் விடுகிறான், அதாவது தூக்கி சென்று விடுகிறான். அந்த நேரம் ராமனும் லக்ஷ்மணனும் இந்த பெருமாள் தீர்த்தம், நவவிதமான தீர்த்தங்கள் கலந்திருக்கக்கூடியதான இந்த சுவாமி புஷ்கரணியில் வந்து தீர்த்தா மாறி அதன் பின் சீதையை கைப்பிடித்தார், அதாவது ராவணனிடமிருந்து மீட்டு கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வா. ஆக யுகம் தோறும் இருக்கக்கூடியதான அது சுவாமி புஷ்கரணி. அந்த புஷ்கரணி இடத்துல உனக்கு நான் இடம் கொடுக்கிறேன்ப்பா அந்த கரையில அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஆனா ஒரு கண்டிஷன் பாத்துக்கோ அப்படின்றாராம். இவரும் சொல்ல எந்த கண்டிஷன் அப்படின்னு அவர் ஒரு சிலாசாசனம் எழுதுறார். அந்த சிலாசாசனத்துல கையெழுத்து போட்டு கொடுக்கிறாராம் பெருமாள். என்ன சிலாசாசனம்னு சொன்னா, இங்க வரக்கூடியதான பக்தர்கள் வராகனான முதலில் என்னோட சன்னதியில வந்து என்ன சேவிச்சதுக்கு அப்புறம் தான் உன்னை வந்து சேவிக்கணும். அது ஒண்ணு. இன்னொன்னு, தோமாலை எனக்கு முதல்ல கந்தரலை பண்ணிட்டு அப்புறம்தான் உனக்கு பண்ணணும். அதுக்கு அடுத்ததாக திருவாராதனம், தலிகை அமுது செய்தல் போன்ற எல்லாமே எனக்கு முதல்ல நடக்கணும், ரெண்டாவதாதான் உனக்கு நடக்கணும் அப்படின்னு கேட்கிறாராம். அதாவது கலியுகத்துல யார் எப்படி இருப்பான்னு தெரியாது, இடத்த கொடுத்தா மடத்தையே பிடுங்கிட்ட அப்படின்னு ஒரு வச்சனம் சொல்வா இல்லையா? அது போல இவர் எல்லா இடத்தையும் பிடிச்சுட்டா என்ன பண்றது அப்படின்றதுக்காக வராகர் அவரிடத்துல சுவாச சாசனமா எழுதி வாங்கின்றாராம். இப்ப கூட நம்ம பெருமாள் தரிசிக்க போகும்போது வராகர் சன்னதியில இருக்கக்கூடியதான அர்ச்சகர் அந்த சாசனத்தை காமிப்பா நமக்கு. அதன் பின்னாடி ஸ்ரீனிவாசர் அங்க இருந்து அவரை நோக்கி வரக்கூடியதான பக்தர்களுக்கு பத்மாவதியை கல்யாணம் பண்ணிட்டு அங்க வரக்கூடியதான பக்தர்களுக்கு அவ என்னெல்லாம் ஆசைப்படுறாளோ அதை எல்லாத்தையும் நிறைவேற்றுறதுக்கு அந்த வேங்கடமலையில வேங்கடாத்திரியாக ஸ்ரீனிவாசனாக கோவிந்தனாக நம் இரு கைகளையும் எடுத்து தொழுது வாயினால் அவனது நாமாவை Govinda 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 என்று அழைத்தால் ஸ்ரீவைகுண்டத்தில் மோட்சத்தில் அவனது அருகாமையில் ஏன் அவனது மடியிலே கூட நமக்கு இடம் அளிப்பான். அப்படிப்பட்டதான கண்கண்ட தெய்வமாம் ஸ்ரீனிவாசன் என்று அழைக்கக்கூடியதான வேங்கடாத்திரியை பற்றி இதுவரையில் பார்த்தோம். இன்னும் சில காலங்கள் இது போன்ற விதம் விதமான பகவானின் திருக்கல்யாணங்களையும் பகவானின் நாமாக்களின் விசேஷங்களையும் Mani Talks யூடியூப் சேனலில் இன்று உங்களிடமிருந்து ஸ்ரீனிவாசரின் வைபவம் என்று சொல்லக்கூடியதான வேங்கடாத்திரியின் வைபவத்தை அனுபவித்தோம். மேன்மேலும் வரும் காலங்களில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு எம்பெருமானின் திருவிளையாடல்களையும் எம்பெருமானின் குணாதிசயங்களையும் அனுபவிப்போம். அதுவரை காத்திருங்கள். இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரி திருப்புல்லாணி ஜெயந்தி ரங்கராஜன். நன்றி, வணக்கம்.